ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, சாதிக்க விருப்பமா உனக்கு? அப்படியென்றால் அவமானப்பட்டு விடு. என்னை நானே யாரென்று புரிய எனக்கு தேவைப்படும் ஒரு ஆயுதம்தான் அவமானம். இது உண்மை என்பது போல் எல்லோருடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அவமானங்கள் தான் உன்னை திசை மாறச் செய்கிறது. அப்படி மாறுகிற திசை சரியாக அமைய வேண்டும். அதில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். அப்படியே அந்த அவமானத்தில் கூனி குறுகி நின்றுவிடக்கூடாது. ஆரம்ப கட்ட அடித்தளமே வெற்றியாளர்கள் தான். ஏதாவது ஒரு அவமானத்தில் தான் ஆரம்பித்திருக்கும். அவர்கள் உயர்வதற்கான படிக்கட்டுகளில் இந்த அவமானத்திற்கும் ஓர் இடம் அமைந்திருக்கும், இருந்திருக்கும். உன்னை அவமானப்படுத்துவோரை பார்த்து பாதிப்படையக்கூடாது. அவர்களுக்கு நன்றிதான் சொல்லணும். அவமானம் என்பது தோல்வி என எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது இழிவும் அல்ல, ஒரு பாடம். உன் வாழ்க்கையில் வெற்றிகளுக்கு மட்டுமல்ல தங்கமே, தோல்விகளுக்கும் இந்த மாதிரி அவமானங்களுக்கும் இடம் உண்டு. உன்னை உருவாக்குவதில் அந்த அவமானங்களுக்கு இடமில்லை என்று மட்டும் நினைக்காதே. ஏற்பட்ட அவமானங்களுக்காக குமைந்து கொண்டிருக்கிறாய், வேண்டாம். உன் வாழ்க்கையில் தவறுகள் என்கிற காற்று அடிக்கும் போது அவமானம் என்ற புழுதி கிளம்பத்தான் செய்யும். நீ வாழ்க்கையில் மற்றவர்களை விட ஏதாவது ஒரு காரியத்தில் வேறுபட்டு சாதிக்க வேண்டுமெனில் பல அவமானங்களை சந்தித்து தான் ஆகணும். நீ நம்மீது குப்பையும் சாணத்தையும் கொட்டுகின்றனரே என்று செடி ஒரு நாளும் உன்னை போல் ஆதங்கப்படுவதில்லை, அழுது ஆர்ப்பாட்டம் செய்வதில்லை. அந்த குப்பையை தனக்கான உயிர் சத்தாக எடுத்துக்கொண்டு பூக்களை காய் கனிகளை தருவதில்லையா? நாம் அந்த செடியைப் போல் இருக்க வேண்டாமா? மற்றவர்களின் ஏளனங்களையும் அவமானங்களையும் உரமாக ஏற்று வெற்றி நோக்கி செல்ல வேண்டாமா தங்கமே? உன்னுடைய குறைகளை சொல்லி மற்றவர்கள் இன்று அவமதித்தாலும் நாளை உன் வெற்றியை பார்த்து பூரிப்படைந்து நல்ல வாழ்த்தையும் அவர்களே சொல்வார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்மை இவ்வளவு அவமானப்படுத்துகின்றனரே என்று மட்டும் சோர்ந்து உட்கார்ந்து விடாதே. அப்படி ஒவ்வொரு துறையிலும் அவமானப்பட்டவர்கள் உட்கார்ந்து விட்டால் சமுதாயத்தில் வெற்றியாளர்களே உருவாக முடியாது. இப்போது இருக்கும் வெற்றியாளர்களும் உருவாகி இருக்க உருவாகி இருக்க மாட்டார்கள். எல்லாவற்றிலும் முதல் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் என எதிர்பார்ப்பது எவ்வளவு முட்டாள்தனமோ அதைவிட பெரிய முட்டாள்தனம் ஒரு அவமானத்தை கண்டு சோர்ந்து போய் அந்த காரியத்திலிருந்து விலகி விடுவது. அனுபவம் ஒன்று மட்டும் சொல்கிறேன், மனித இனத்தை தவிர மற்ற ஜீவராசிகள் எதையும் அவமானமாக எடுத்துக்கொள்வதில்லை. மனிதன்தான் ஒரு விஷயத்தில் அவமானப்பட்டால் துவல்வதும் அந்த வேலையே வேண்டாம் என ஓடிப்போவதையும் வழக்கப்படுத்திக் கொள்கிறார்கள். சாதிக்க விருப்பமா? அப்படி என்றால் உன் மனதை பக்குவப்படுத்து. ஓம் சாயிராம்.